வணக்கம். இன்று தேதி 9/3/2025. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்த நாள். நாள் நல்லா இருக்குது, சமநோக்கு நாள், சரிங்களா? இன்று வந்து சந்திராசிரமம் அப்படி பார்த்தீங்கன்னா அதிகாலை 3:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்று அதிகாலை வரை 3:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. இந்த நட்சத்திரக்காரங்கள் சாப்பிட வேண்டிய மலர் தீர்வு பார்த்தீங்கன்னா ஜென்ஷன், கிளராந்தஸ் அண்ட் then cars. இந்த 3 ரெமெடி வந்து அவங்க எடுத்துக்கலாம். இந்த நாள் வந்து அவங்க ரொம்ப நல்லா இருக்கும். கட்டம் பிரகாரம், கட்டத்தில் ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி. மேஷத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து மீன, இது எங்கே இருக்காருன்னா மிதுனம் வீட்டில் போய் இருக்காரு. பட் அது வந்து பகை கிரகத்தினுடைய வீடு தான். அதனால கோல்டு வார் போன்ற மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மனசுக்குள்ள நிறைய நடக்கும். அது தவிர்க்க அவங்க வந்து ஜென்ஷன் அண்டு கிளராந்தஸ் அண்ட் கார்ஸ் இந்த 3 ரெமெடி அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டீங்கன்னா ராகு புதன் கூட சேர்ந்து மீனம் வீட்டில் போய் உக்காந்துருக்காரு. அவர் வந்து கிளராந்தஸ், வைல்ட் ரோஸ், ஜென்ஷன் இந்த 3 ரெமெடி அவங்க எடுத்துக்கலாம். பிறகு மிதுனம். மிதுன ராசியினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். அவர் வந்து ராகு புதன் கூட சேர்ந்து மீனம் வீட்டில் உட்காந்துருக்காரு. அதனால கிளராந்தஸ், வைல்ட் ரோஸ் அண்ட் செராட்டோன்ற மெடிசன் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். அவர் அப்படியே மேலே மிதுனம் வீட்டில் இருக்காரு. செவ்வாய் கூட வந்து சேர்ந்து இருக்காரு. சந்திரன் அந்த வீட்டில் உட்கார்றதுனால நட்பு தானே தவிர வேற எதுவுமே இல்லை. இருந்தாலும் தன்னை அறியாமல் ஒரு பய உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். வார்த்தைகளை நல்லா கவனிச்சிங்க. தன்னை அறியாமல் ஒரு பய உணர்வு இருக்கும். அதனால அவங்க வந்து ஆஸ்பன், கிளராந்தஸ், கார்ஸ் தேவைப்பட்டால் சிக்கரின்ற மலர் தீர்வு அவங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? பிறகு பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்தின் அதிபதி சூரியன். அவர் சனி கூட சேர்ந்து கும்பத்தில் உட்காந்துருக்காரு. என்னதான் சனீஸ்வரன் சூரியன் பெரியாளு அப்பா பையன் அப்படி இருந்தாலும் பகை கிரகம் பகை கிரகம் தான். அதனால வெர்வைன், கிளராந்தஸ், லார்ஜ் தேவைப்பட்டால் வைல்ட் ரோஸ் என்ற ரெமெடி வந்து எடுத்துக்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னியின் அதிபதி புதன். அவங்க வந்து மீனம் வீட்டில் ராகு புதன் கூட புதன் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் சந்தோஷமான ஊர் சுற்றுற மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். தேவைப்பட்டால் வந்து அவங்க வந்து வைல்ட் ரோஸ் எடுத்துக்கலாம், செராட்டோ எடுத்துக்கலாம், ஆஸ்பன் எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் வந்து நல்லா போகும். தேவைப்பட்ட வேலைகள் நல்லா முடியும். அவங்க லக்னம் அதாவது கன்னிலேயே வந்து கேது இருக்கிறதுனால ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா இன்றைய நாள் நல்லா நடக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுவின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அவர் வந்து புதன் கூடயும் ராகு கூடயும் சேர்ந்து மீனம் வீட்டில் இருக்கார். அதனால வைல்ட் ரோஸ், செராட்டோ தேவைப்பட்டால் ஜென்சன் என்ற மலர் தீர்வு அங்கே எடுத்துக்கலாம். பிறகு விருச்சகம். விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய். அவர் எங்கே இருக்காருன்னா புதன் வீட்டில் மிதுனத்தில் வந்து செவ்வாய் வந்து சந்திரன் கூட சேர்ந்து இருக்காரு. என்னதான் நட்பு கிரகம் சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாலும் செவ்வாய் வந்து பகை கிரகம் தான். யாருக்கு? மிதுனம் புதன் வீட்டுக்கு. அதனால ஜென்ஷன், கிளராந்தஸ் அண்ட் லார்ச் மூன்று ஃப்ளவர் ரெமெடி எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு தனுசு, தனுசின் அதிபதி வந்து குரு. குரு வந்து ரிஷபத்தில் இருக்காரு. பகை வீடு தான் அது, சுக்கிரன் வீடு. அதனால பகையை மறக்க ஜென்ஷன் எடுத்துக்கலாம். மனசு சஞ்சலப்படும், இதுவா அதுவான்னு, அதனால கிளராந்தஸ் எடுத்துக்கலாம். ஆஸ்பன் அண்ட் லார்ச் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு மகரம், மகரத்தின் அதிபதி சனி. சனி வந்து சூரியன் கூட சேர்ந்து கும்பத்தில் வந்து இருக்காரு. அப்போ என்ன எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா ஜென்ஷன் அண்ட் கிளராந்தஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் மிமுலஸ் எடுத்துக்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா கும்பம், கும்பத்தின் அதிபதி சனி தன் வீட்லேயே இருக்காரு. தன் வீட்லேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று இருந்தாலும் கூட வந்து சூரியன் இருக்கிறதுனால aspen, mimulus, larch and gentian எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா மீனம், மீனத்தின் அதிபதி குரு எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் பகை வீட்டில் தான் இருக்கார். அதனால அவர் வந்து ஜென்ஷன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பட் இருந்தாலும் தன் வீட்டில் மீனத்தில் யார் யார் இருக்கா? ராகு இருக்காங்க, புதன் இருக்காங்க, சுக்கிரன் இருக்காங்க. அதனால வைல்ட் ரோஸ் வந்து சேர்த்து சாப்பிட்டோன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் மட்டும் திருப்பி நான் சொல்லிடுறேன், ஒரு நண்பர் கேட்டதுனால. இன்று அதிகாலை 3:01 வரை சந்திராசிரமம், பின்பு கேட்டை நட்சத்திரம். சரிங்களா? எல்லாமே நல்லா இருக்கு. சந்திராசிரமம் இருக்கிறவங்க வந்து ஜென்ஷன், கிளராந்தஸ், கார்ஸ் என்ற ஃப்ளவர் ரெமெடி எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து சுப முகூர்த்த நாள், அது இல்லாமல் சம நோக்கு நாள். இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல நேரம் கேட்டிங்கன்னா காலை 7:30 இருந்து 8:30 மணி வரை, மாலை 1:30 மணிலிருந்து 2 மணி வரை. பிறகு அடுத்த நாள் உங்களை நான் சந்திக்கிறேன்.